AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நிராயுதபாணியாக நிற்கும் கும்பம் என்ற தலைப்பில் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, ஜென்மசனி காலம் 2025 மார்ச் வரையும் ஜென்மசனி. இந்த ஜென்மசனியில் கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன கஷ்டங்கள், வாழ்க்கையில் என்னென்ன பலன்களை வந்து சனி பகவான் கொடுத்தார் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ கும்பம் பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் 11வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி தொழில்காரகன் சனி பகவான் ஆவார். கும்பராசிக்குள்ள அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4 பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் முதல் 3 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக கும்பராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை அதிகம் உடையவர்கள், தனது வாக்கு பலத்தால் மற்றவர்களை வெல்லக்கூடியவர்கள், எதிர்காலம் அறிந்தவர்கள், மனோ தத்துவ நிபுணர்கள் பாருங்க கும்பராசிக்காரர்கள். அதே போல கும்பராசிக்காரர்கள் தங்களுடைய சுய திறமையினால் முன்னேறக்கூடியவர்கள். வாழ்க்கையில எங்கு போனாலும் அந்த போட்டியை வெல்லக்கூடியவர்கள், போட்டியை சமாளிக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். சரி, கும்பராசிக்காரர்களுக்கு தற்போதைய காலம் பாருங்க, கொஞ்சம் மோசமான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா தற்போது ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் வாழ்க்கையில பல போராட்டங்களை, பல கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய காலம் அப்படின்னா அது ஜென்மசனியாகத்தான் இருக்கும். ஏழரை சனியிலேயே இந்த ஜென்மசனி தான் ஒரு மோசமான காலகட்டம். ஜென்மசனிங்கிறது ராசிக்குள்ள சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம். இந்த 2, 2.5 வருஷம், ஒரு சில நேரம் 3 வருஷம் கூட இருக்கும் ராசிக்குள்ள வந்து சனி சஞ்சாரம் செய்வது. இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி எப்போ ஆரம்பித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 ஜனவரியில் ஜென்மசனி ஆரம்பித்தது. 2025 மார்ச் வரையும் கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி காலம். ஏழரை சனி கும்பராசிக்காரர்களுக்கு எப்போ ஆரம்பித்தது அப்படின்னா 2020 ஜனவரியில். 2020 ஜனவரியிலிருந்து 2023 ஜனவரி வரையும் சிரசு சனி காலம். இப்போ பாருங்க, 2023 ஜனவரியிலிருந்து 2025 மார்ச் வரையும் ஜென்மசனி காலம். ஜென்மசனி காலகட்டத்தில் தான் பல போராட்டங்களை, பல கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ஜென்மசனியில் கும்பராசிக்காரர்கள் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சாங்க அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு தான் தெரியும். ஏன் அப்படின்னா அவ்வளவு ஒரு மோசமான காலம் அப்படின்னு சொல்ல முடியும் இந்த ஜென்மசனி காலத்தை. சனி பகவான் பாருங்க, இப்போ ராசிக்கு அதிபதியாக இருந்தாலும் சனி பகவான் ஒரு நீதிமான். அவர் எந்த ராசிக்குள்ளே போனாலும் அவரவர் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தண்டனையை வழங்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அதனால் கும்பராசி, மகர ராசி, துலா ராசி, ரிஷபராசின்னு பார்க்க மாட்டார். அதனால் ராசிக்குள்ளே எந்த ராசிக்குள்ளே போனாலும் அவரவர் செய்த புண்ணியங்களுக்கு ஏற்ப, பாவத்துக்கு ஏற்ப தண்டனையை கரெக்டாக வழங்கக்கூடியவர் சனி பகவான். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு தற்போது சனி பகவானுடைய ஆட்டம் கொஞ்சம் அடங்குற நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு 6 மாதத்துக்கு முன்னாலேயே அடுத்த வீட்டு வேலையை செய்ய ஆரம்பிப்பார். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு அந்த சனியினுடைய வேகம் தற்போது குறைகிறது. ஏன்னா இன்னும் 6 மாதம் தான் இருக்குது ஜென்மசனி குறையிறதுக்கு. ஏன்னா இன்னும் 6 மாதம் தான் இருக்குது ஜென்மசனி முடியறதுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு. அதனால் கும்பராசிக்காரர்களுக்கு இனிமேல் அந்த சனியினுடைய வேகம் கட்டாயம் குறையும். அந்த கஷ்டத்திலிருந்து கும்பராசிக்காரர்கள் வெளிவர முடியும். இப்போ இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலே ராசிக்குள்ள சனி பகவான் சஞ்சாரம் செய்தார் கும்பராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில் அந்த போராட்டத்தை சொல்லி மாளாது. அவ்வளவு கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க, அவ்வளவு சிரமங்களை பார்த்துருப்பீங்க. உடலாலும் மனதாலும் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் கும்பராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா சனி பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் பாருங்க, ஒன்று உடலால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள், இல்லைன்னா மனசால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். ஒரு சிலருக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை கும்பராசிக்காரர்களுக்கு இருந்திருக்குங்க இந்த 2023 ஜனவரியிலிருந்து. உடலால் என்ன பாதிப்பு இருந்திருக்கும் அப்படின்னா உடலில் நிறைய கோளாறு இருக்கும், உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. ராசிக்குள்ள சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் நிறைய பேருக்கு இந்த விஷச்சுரங்கள்லாம் வந்திருக்கும். இந்த டைபாய்டு, டெங்கு இது மாதிரி விஷச்சுரங்கள் நிறைய பேருக்கு வந்திருக்குங்க இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். அதே போல் உடம்புலாம் ஒரு அசதி தெரியும் கும்பராசிக்காரர்களுக்கு. இன்னுமே பாருங்க கொஞ்சம் தெரியும் கும்பராசிக்காரர்களுக்கு. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்க முடியறதுக்கு. இருந்தாலும் சனி பகவான் ஒரு மந்த கிரகங்கிறதுனால டப்புன்னு சனி பகவான் விட மாட்டார், கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடுவார். அப்போ பாருங்க, ஒரு அசதி, ஒரு சோம்பல், ஒரு மந்தத்தன்மை, எங்கே போனாலும் ஒரு ஆர்வம் இல்லாத நிலை, இதெல்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஒரு காரியத்தை செய்ய போறீங்க அப்படின்னா 10 நாளில் செய்கிற காரியம் 100 நாள் ஆகும். அந்த மாதிரி ஒரு மந்தத்தன்மை. ஏன்னா சனி மந்தக்காரகன், அவர் உங்கள் ராசிக்குள்ளே போகிறார், அப்போ ஒரு மந்தத்தன்மை இருக்கும். நிறைய பேருக்கு ஆளே அடையாளம் தெரியாமல் மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் பாருங்கள், ராசிக்குள்ளே சனி போகும்போது மெலிசாக இருக்கிறவங்கெல்லாம் நல்லா குண்டாயிடுவாங்க, குண்டாக இருக்கிறவங்கெல்லாம் மெலிசாகக்கூடிய சூழ்நிலை. ஆள் பாருங்கள் ஒரு இளைத்து ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறக்கூடிய சூழ்நிலை. கும்பராசி பெண்களுக்கெல்லாம் அந்த அழகு கிடக்கூடிய சூழ்நிலை பாருங்கள், ஒரு பளிச்சுன்னு இருக்க மாட்டாங்க. அந்த பாருங்கள், அந்த அழகுத்தன்மை கொஞ்சம் கெட்டு போகக்கூடிய சூழ்நிலை இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் இருக்கும். அதே போல் பாருங்க, இன்னும் சொல்ல போனால் எங்கே போனாலும் ஒரு காரியம் இழுபறியாக இருக்கும். அந்த தடைகள் நிறைய தெரியும். அந்த ஒரு மந்தத்தன்மைங்கிறது நிறைய தெரியுங்க கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். அதே போல் நிறைய பேருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனை இருந்திருக்கும். ஏன்னா சனி பகவான் வயிற்று பகுதியில் தான் தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ படிப்படியாக இடுப்புக்கு வந்துட்டார். நிறைய பேருக்கு இடுப்பு வலியும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் வயிறு சார்ந்த பிரச்சனை, இடுப்பு வலி, அடுத்தது பார்த்தீங்கன்னா காலில் போவார், கால் பாதங்களில் ஒரு சில வலிகளை இதெல்லாம் கொடுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு.
அதே போல் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு டீ ப்ரொமோட் ஆகக்கூடிய சூழ்நிலை, நிறைய பேருக்கு உத்தியோகத்தில் தேவையில்லாத இடமாற்றங்கள், மேலதிகாரிகள் தொல்லை, அதுமாதிரி டார்ச்சர், இன்னும் சொல்ல போனால் உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. எங்கே போனாலும் அவமானம் தான் மிஞ்சும். எங்கே போனாலும் பாருங்கள், அந்த வேலைக்கு போனாலும் கூலி கிடைக்காது, அந்த மாதிரி ஒரு நிலை. அது மாதிரி சொந்தமாக தொழில் செஞ்சவங்கெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா தொழிலை விட்டு விட்டு அடுத்தவங்ககிட்ட கையேற்ற வேண்டிய சூழ்நிலை நிறைய பேருக்கு இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு உயிருக்கு கண்டம் ஆகக்கூடிய சூழ்நிலை. நிறைய பேருக்கு பாருங்கள், வயதான தாய் தந்தை இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஆபத்துகள் வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் அவ்வளோ பிரச்சனைகளை கொடுக்கும். அதே போல் நீங்கள் நிறைய பேருக்கு கொடுத்து உதவி இருப்பீங்க, ஆனால் அந்த ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுத்து உதவுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் ஜென்மசனி காலகட்டத்தில் நிறைய போட்டிகள் இருக்கும். நீங்கள் இப்போ ஒரு கடை வச்சுருக்கீங்க, நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா எதுப்படியே செய்வாங்க, எதுப்படியே கடை வைப்பாங்க இந்த காலகட்டத்தில். அதே போல் ஜென்மசனி காலகட்டத்தில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா உலகத்தை பற்றிய ஒரு முழுமையான புரிதல்ங்கிறது இருக்கும். உங்களை பற்றிய ஒரு புரிதல்ங்கிறது இருக்கும். நிறைய பேர் வந்து நாம் யார் அப்படிங்கிற ஒரு புரிதல் இந்த காலகட்டத்தில் வரும். உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல தெள்ள தெளிவாக தெரியும் இந்த காலகட்டத்தில். யார் யார் நல்லது செய்கிறாங்க, யார் கெட்டது செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சனி பகவான் காட்டி கொடுத்துருவார். அந்த மாதிரி ஜென்மசனி காலகட்டத்தில் நம்ம கூட இருந்தே நமக்கு முதுகில் குத்தக்கூடியவங்களாம் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அவ்வளவு பிரச்சனையை தொழில் ரீதியாக அவ்வளோ கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்கள். அதே போல் ஒரு வெளிநாடு போயும் பாருங்க, அந்த ஒரு சரியான வருமானம் இல்லாத நிலை, எப்படா ஊருக்கு திரும்பி போவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தான் இந்த காலகட்டத்தில் இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா அவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மன போராட்டம் இருக்கும். இந்த மன அழுத்தம்னு சொல்கிறோம்ல, டிப்ரெஷன், அந்த மன அழுத்தம் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் மனம் ஒரு அமைதியான நிலையில் இருக்காது ஜென்மசனி காலகட்டத்தில். உடல் ரீதியாகவும் பிரச்சனை, மன ரீதியாகவும் பாருங்கள் குழப்பங்கள், இதெல்லாம் நிறைய இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்கள் இப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் செய்யாத குற்றத்துக்கு தண்டனை, உங்களை பற்றிய வீண் வதந்திகள் நிறைய பரவும் இந்த காலகட்டத்தில். அதனால் எதையும் கண்டுகொள்ளாமல் இருப்பது நல்லது. முக்கியமாக ஜென்மசனி காலகட்டத்தில் பாருங்கள், நீங்கள் அந்த உணர்ச்சி வசப்படுதல்ங்கிறது இருக்கக்கூடாது. கோபத்தை குறைக்கணும், நிதானம் வேணும். இந்த காலகட்டத்தில் அவசரம் கூடாது. அவசரப்பட்டீங்கன்னா பாருங்கள், கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துருவார் சனி பகவான். அதனால் அடித்தா கூட அடி வாங்கிக்கிட்டு போகக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிற ஒரு நேரம் இருக்குது கும்பராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் வரையும். நிதானத்தை இழக்கக்கூடாது. கும்பராசிக்காரர்கள் ஜென்மசனி காலகட்டத்தில் நிதானத்தை இழக்கக்கூடாது, அவசரப்படக்கூடாது, வார்த்தைகளை விடக்கூடாது. முதல்ல அந்த பொறுமை வேணும். இப்படி இருந்தீங்கன்னா பாருங்க, ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களுக்கு பாதிப்புகள் குறையும்.
நிறைய பேர் வாழ்க்கையில் இழந்து, இன்னும் சொல்ல போனால் ஜென்மசனி காலகட்டத்தில் நிறைய பேர் வாழ்க்கை இழந்து நடுத்தருவுக்கு வந்தவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் 2025 மார்ச் வரையும் கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்கள், இந்த கிட்டத்தட்ட 2 வருஷமாக ஒரு நிறைய மதிப்பெண் பெற முடியாத சூழ்நிலை இருக்கும். நிறைய பேர் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாமல் இடையிலே அதாவது என்ன சொல்லுமா படிப்பை நிறுத்தக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு இருக்கும். அப்போ அந்த படிப்பில் ஒரு நல்ல மதிப்பெண் பெற முடியாத சூழ்நிலை இருக்கும். வேலை தேடி காத்திருந்தவங்களுக்கெல்லாம் வேலையே கிடைக்காது. இந்த வேலை வருது அந்த வேலை வருதும்பாங்க, ஆனால் வேலையே கைக்கு வராது. அந்த ஆர்டருங்கிறது கைக்கு கிடைக்காது. இப்படி நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. என்ன சொல்ல போனால் நிறைய பேருக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு பாருங்க, திருமணம் நிச்சயிக்கப்பட்டு கூட நிறைய பேருக்கு நின்றுருக்கும். ஒன்று பொண்ணு வந்து வேற பையனை பார்த்துட்டு போயிருக்கோம், இல்லைன்னா பையன் வேற பொண்ணை தேடி போயிருந்திருப்பார். இப்படி பாருங்க, நிறைய பிரச்சனை கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி காலகட்டத்தில். அப்போ வாழ்க்கையில் அந்த போராட்டம் எப்போ குறையும் அப்படின்னா இனிமேல் படிப்படியாக குறையும். ஏன்னா சனி பகவான் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும்போது 6 மாதம் முன்னாடியே அடுத்து வீட்டு வேலையை செய்ய ஆரம்பிப்பார். அப்போ இந்த 6 மாதம் இருக்குது கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி முடியறதுக்கு. இனிமேல் சனியினுடைய ஆட்டம் அடங்கும். கும்பராசிக்காரர்கள் இனிமேல் ஜெயிக்க முடியும். படிப்படியாக வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் போக முடியும். இனிமேல் கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி தெரியும். அதனால் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டிய ராசி அப்படின்னா, அதாவது என்ன சொல்ல போனால் யாருமே உங்களுக்கு உதவிக்கு வரமாட்டாங்க. ஒரு நிராயுத பாணியாக நிற்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா யாருமே கிட்ட வரமாட்டாங்க, எல்லாமே ஓடி ஒளியே தான் பார்ப்பாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவக்கூடியவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த ஜென்மசனி அவ்வளோ கஷ்டங்களை கொடுக்கும், வாழ்க்கையில் பல போராட்டங்களை கொடுக்கும். எங்கே போனாலும் அந்த காரியம் ஆகாது. அப்போ உடல் ரீதியாகவும் நிறைய பிரச்சனை இருக்கும், உடம்பு ஒத்துழைக்காதுங்க. இப்படி பல போராட்டத்துக்கு இடையில கும்பராசிக்காரர்கள் பாருங்க, கொஞ்சம் அமைதியாக கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா படிப்படியாக சனி பகவான் பாருங்க உங்களுக்கு இனிமேல் அடுத்த வீட்டு வேலையை செய்வார். இனிமேல் பாதசனி வர இருக்கிறது. இந்த பாதசனி வந்த பிறகு இந்த ஜென்மசனியுடைய தாக்கம் குறையும். வாழ்க்கையில் இனிமேல் படிப்படியாக வளர்ச்சிங்கிறது வரும் கும்பராசிக்காரர்களுக்கு. இந்த ஜென்மசனியினுடைய தாக்கத்தில் என்ன ஒரு அனுபவம்னா, உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்கெல்லாம் எப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதை காலம் ஃபுல்லாக நீங்கள் அதை வழிநடத்துனீங்கன்னா உங்களுக்கு கஷ்டங்கிறது குறையும். அதனால் கும்பராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஜென்மசனி காலகட்டத்தில் அதாவது நிதானத்தை இழக்காமல் இருக்கக்கூடியவங்களுக்கு, உணர்ச்சி வசப்படாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு பாருங்கள் அந்த தொல்லைகள் கொஞ்சம் குறையும். சனி பகவானுடைய தாக்கம் கொஞ்சம் குறையும். அதனால் முடிந்தால் பாருங்கள், ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு சென்று நீங்கள் அர்ச்சனை செய்வது, இல்லைன்னா அபிஷேகம் பண்ணுறது. முடிந்தால் பாருங்கள், இந்த காலகட்டத்தில் அதே போல் ஜென்மசனி காலகட்டத்தில் ஆன்மீக ஈடுபாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு பாருங்கள் அந்த தாக்கம் குறையும். அந்த சனியினுடைய தொல்லை கொஞ்சம் குறையிற மாதிரி தெரியும். ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு இதெல்லாம் பாருங்கள் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் நல்லதுங்க கும்பராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடையாதா அப்படின்னா கட்டாயம் தீர்வு உண்டு. எந்த பிரச்சனைக்கும் தீர்வு கொள்ளணும். சரி, இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடையாதா அப்படின்னா பிரச்சனைக்கு கட்டாயம் தீர்வு உண்டுங்க. எது வந்தாலும் பாருங்க அதுக்கு ஒரு தீர்வுங்கிறது கட்டாயம் இருக்கும். இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி 2025 மார்ச்சுக்கு பிறகு உங்களுடைய கஷ்டங்கள்லாம் விலகும். 2025 மார்ச்சுக்கு பிறகு பாருங்க உங்களுக்கு புது வேலை கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருந்த குறைகள் அகலும். உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதுக்கு பிறகு வெளிநாடு போய் நல்லா சம்பாதிக்கலாம். உங்கள் சொந்த தொழிலில் ஒரு முயற்சி, உங்களுக்கு சொந்த தொழிலில் ஒரு வளர்ச்சி கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்கும். உத்தியோகத்தில் உங்களை பகைத்து கொண்டவர்கள் எல்லாமே பாருங்கள் நண்பர்களாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் 2025 மார்ச்சுக்கு பிறகு வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இன்னும் கொஞ்ச காலம் பொறுத்திருங்கள். சனியினுடைய ஆட்டம் கொஞ்சம் அடங்குகின்ற நேரம். இனிமேல் படிப்படியாக சனி பகவான் தன்னுடைய வேகத்தை குறைத்துக் கொள்வார். உங்களுக்கு பாருங்கள் நல்ல வளர்ச்சியை இனிமேல் படிப்படியாக கொடுப்பார் அப்படின்னு உறுதியாக நீங்கள் நம்பலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.